அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, நம் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். தேவன் இந்த உலகத்தை உண்டாக்கும் போது, இந்த பூமியில் உண்டாக்கும் போது சகல மரம், செடி, கொடி மாத்திரமல்ல, பறவைகள், விலங்குகளிலிருந்து எல்லாமே தாம் உண்டாக்கின மனுஷனுக்கு வேண்டிதான் சகலத்தை உண்டாக்கினார். இதில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே அதன் அதனுடைய பலனை கொடுக்க வேண்டும். இப்போ ஒரு மாமரம் இருக்குன்னா அந்த மாமரம் வளர்ந்து அதனுடைய பலனை அது வந்து கனி கொடுக்கணும். அது தான் சிருஷ்டித்த அனைத்திற்கும் உண்டு, மனிதனுக்கும் உண்டு. இந்த மனுஷன் கனி கொடுக்கணும். இந்த கனி எப்படி பார்த்தீங்கன்னா இது அன்பினால் வெளிப்படணும். இந்த கனி இப்போ நம்ம தேவனுக்கு விரோதமாக நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட பார்த்தீங்கன்னா அவரை முகத்திலே உமிழ்ந்தார்கள். சிலுவையில் அடிக்கப்படும் போது அவர் முகத்தில் உமிழ்ந்தார்கள். அப்பொழுதும் அவர் காரியம் பார்த்தீங்கன்னா கோபப்படவும் இல்லை. அதே மாதிரி தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே, பிதாவே உள்ள மன்னியும் சொன்னார். இது அன்பின் வெளிப்பாடு, இதுதான் கனி. இந்த கனி கொடுக்கும்படியாக நமக்கு அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆவிக்குண்டான கனிகளை நமக்கு கொடுக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேதத்தில் படி அறிந்திருப்போம். அதை கிரிகைகளாக இருந்து செய்யணும். ஒருவனுக்கு உதவி செய்யும்படியாக வேதத்தில் கொடுத்துருக்குது. அதன்படி நம்ம செய்யும்போது தான் இதுதான் கனி கொடுக்கிறது. அப்படி நம்மிடத்திலிருந்து ஒரு கனியாக எதிர்பார்த்திருப்பது அன்பின் காரியமாக கிரிகைகளாக வெளிப்படணும். சரி, இப்போ இந்த காரியமாக இது எல்லாவற்றிற்கும் சிருஷ்டித்த எல்லாவற்றிற்கும் நம்மை தான் அவரை தோட்டக்காரனாக வைத்திருக்கிறார். ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு செடி வச்சுருக்கீங்க, ஒரு பூச்செடி வைத்திருந்தால் அது பூ பூக்கலை, இல்லை ஒரு தக்காளி செடியை வச்சுருக்கீங்க, காய் காய்க்கலை, ரொம்ப நாளாக இருக்குது. நீங்கள் அதை தூக்கி போட்டுறாதீங்க, பிச்சு போட்டுறாதீங்க. ஏனன்னா நமக்கு அதை ஆசீர்வதிக்கும்படியாகவும் அதை கனிகள் கொடுக்கும்படியாகவும் நமக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார். இப்போ அது கனி கொடுக்கல அப்படின்னு நம்ம அதை வெட்டி போடணும்னு நினச்சோம்னா அதுவும் சமுத்திரமும் கடைசியிலே நியாய தீர்ப்பிலே தன்னிடத்தில் உள்ளதையெல்லாம் ஒப்புவித்தது போல ஒவ்வொன்றும் அந்த மரமோ இல்லை நீங்கள் வீட்டில் வச்சுருக்க அந்த பூச்செடியோ அதை நீங்கள் வெட்டி போட்டிங்கன்னா கடைசியில் அந்த செடியும் அதனுடைய நியாயத்தை நியாய தீர்ப்பில் அது கொடுக்க வேண்டியிருக்கும். அங்கே கேட்கப்படுதுன்னு வைத்துக்குங்க, நீ ஏன் பூ பூக்கலைன்னு. அப்போ என்ன வந்து பதில் வருமென்றால், என் தோட்டக்காரன் என்னை நன்கு கவனிக்கவில்லை. ஏனென்றால் நம்ம ஒரு மரத்தில் காய் காய்க்கணும்னு சொல்லிட்டு தான் எருவெலாம் வைப்போம். அதே மாதிரி அது காய்க்காத காரணமும் நாம் அதை எடுக்க வேண்டியிருக்கோம், நம்ம தான் அந்த பொறுப்பு ஏற்று கொண்டிருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பூ பூக்கலானாலும் சரி, அந்த செடி காய்க்கலானாலும் சரி, அந்த செடியை நோக்கி நீங்கள் பேசுங்க. நான் உங்களுக்கு வந்து சொல்கிறது உங்களுக்கு ஒரு விரோதமான ஒரு காரியமாக தெரியும் அல்ல, நம்மிடத்திலிருந்து புறப்படுகிற ஆசீர்வாதத்திற்கு அந்த செடிகள் மரம் கொடி எல்லாமே காத்திருக்குது. நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அத்தி மரத்தை கொண்டு ஒரு கட்டளை கொடுத்தார். அங்கே அத்தி மரம் வந்து எருசலேம் தேசத்தை குறித்து அவர் சொல்கிறாரு, உன்னோட கனி இல்லாதனால நீ வந்து இனி ஒரு நாளும் கனி கொடுக்க மாட்டேன் என்று. இதனுடைய காரியம் வந்து அத்தி மரம் அது எக்ஸாம்பிளாக எருசலேம் தேசத்தை சொன்னார். அப்போ பார்த்தீங்கன்னா அதனோட அது பேசினார். அடுத்த நிமிஷமே அது மறுநாள் இவங்க பார்க்கும்போதெல்லாம் காஞ்சி போயிருந்தது. இப்போ இதோட காரியம்னா இவருடைய சத்தத்திற்கு அவைகளை கேட்டுக்கொண்டு தான் இருந்தது. அதே காரியம்தான் நமக்கு. நம்ம வீட்டில் இருக்க செடி எதுனாலும் சரி, அதட்டு நீங்கள் பேசுங்க, நீ கனி கொடு, ஒன்றும் கவலைப்படாத, நான் என் ஆண்டவர்கிட்ட உனக்கு வேண்டி நான் ஜெபம் பண்ணுறேன், கண்டிப்பாக நீ கனி கொடுப்ப. இப்படி நம்ம பேசும்போது கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், நீங்கள் கொடுத்த நாட்களை விட நீங்கள் எண்ணி வச்சிருந்த, நீங்கள் எவ்வளோ ஒரு பத்து நாள் கொடுக்குறீங்களா இல்லை ஒரு மாதம் கொடுக்குற டைம் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அது கனி கொடுக்கும். ஏனென்றால் நம்மளுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைக்கு எவ்வளவு காரியம் வல்லமை தேவன் கொடுத்திருக்கிறார், அற்புதங்களை கொடுத்திருக்கிறார் என்று நம்மை நாமே நிதானிக்கக்கூடிய காரியமாக தான் இந்த காரியம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள், அது கனி கொடுக்கும், அது அவ்வாறே ஆகும். இந்த காரியத்திலும் பரிசுத்தாவின் இந்த நாளில் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.